Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபருடைய கேள்விக்கு தான் ஆன்சர் பண்ண போகிறோம். அதே மாதிரி அவங்க வந்து ஸ்டிச்சிங்க்கு வந்து பிகினர்ஸ் அப்படிங்கிறதுனால பிகினர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து இந்த இடத்துல கண்டிப்பாக சொதப்பல் ஆயிருச்சு அப்படின்னா அந்த ப்ளவுஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணவே முடியாது. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா கப்புடைய பாயிண்ட்ல கூட நமக்கு ஏதாவது மிஸ்டேக் ஆனால் சாரிக்குள்ளே வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஆனால் ஆம் பகுதியில் வந்து நமக்கு மிஸ்டேக் ஆயிருச்சு அப்படின்னா நம்ம வந்து மறைக்கவும் முடியாது. அதாவது ஆம் பகுதியில் வந்து சுருக்கம் சுருக்கமாக இருக்கிற பிரச்சனை இருக்குது அப்படின்னா நம்ம வந்து சாரி வந்து நல்ல சாரியாக இருக்கும், அந்த ப்ளவுஸ் வந்து அந்த மாதிரி நமக்கு ஆயிருச்சு அப்படின்னா அந்த இடத்துல வந்து நம்ம அதிகமாக ஆல்ட்ரு பண்ண முடியாது. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா ஆம் பகுதி சுற்றளவு முழுவதுமே வந்து நம்ம ஒரு 1/4 இன்ச்சு தான் எக்ஸ்ட்ரா துணி இருக்கும் இல்லைங்களா? அதனால பெருசாக ஆல்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து துணி கொடுக்கவோ அல்லது கட் பண்ணவோங்கிற வேலை செஞ்சோம் அப்படின்னா இன்னும் வந்து ப்ளவுஸ் வந்து சொதப்பல ஆயிரும். அதனால பிகினர்ஸ் வந்து கண்டிப்பாக இந்த இடத்த வந்து அதாவது ஆம் பகுதியுடைய சுருக்கம் வந்து எதனால் வருது அப்படிங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சுட்டு நீங்கள் இனிமேல் கட் பண்ணும்போது அதை சின்ன சின்ன மிஸ்டேக்கை சரி பண்ணீங்க அப்படின்னாலே ஆம் பகுதியில் சுருக்கம் இல்லாமல் சரியான அளவுலையும் சரியான முறையிலையும் நீங்கள் வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்கு போயிடலாம். இப்போ வந்து பேக் சைடை வந்து நம்ம வந்து கிளாத்தை ரெட்டையாக மடித்து போட்டு இந்த மாதிரி தான் நம்ம வந்து மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா? இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஷோல்டருடைய நீளம் இருக்கு இல்லைங்களா? அதாவது 6 இன்ச், 6.5 இன்ச், 7 இன்ச்சுக்குள்ளே தான் நமக்கு வந்து ஷோல்டருடைய நீளம் வந்து இருக்கும் இல்லைங்களா? அதாவது கழுத்துக்கு ஒரு 3 இன்ச், ஷோல்டருக்கு ஒரு 3 இன்ச் அப்படின்னா நமக்கு வந்து 6 இன்ச் அப்படிங்கிறது ஷோல்டருடைய நீளம் அப்படின்னா அந்த அதே ஷோல்டருடைய நீளம் தான் நம்ம வந்து ஆம் பகுதிக்கு நேராக ஃபர்ஸ்ட் ஒரு கோடு போடுறோம் இல்லைங்களா? இந்த கோட்டுடைய நீளம் வந்து ஷோல்டருடைய நீளம் எதுவோ அதே அளவில் தான் நமக்கு வந்து இருக்கணும். இப்போ ஷோல்டருடைய நீளம் போட்டதுக்கப்புறம் அகலம் வந்து நம்ம சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டு அதில் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஆம்கோல் சுருக்க வர்றதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உடல் சுற்று பருமன் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து நம்ம 1.5 இன்ச்லேருந்து 1.75 இன்ச் வரைக்கும் கூட இந்த கார்னர்லேருந்து நம்ம வந்து மார்க் பண்ணலாம். இதே வந்து மீடியமான உடம்புக்காரங்க 32 சைஸ், 30, 28 அப்படிங்கிறது வந்து 1.25லேருந்து 1.5 இன்ச்சுக்குள்ளே நமக்கு வந்து இந்த கார்னருடைய நீளம் இருந்தால் போதும். பருமனாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் 1.5 இன்ச்லேருந்து 1.75 இன்ச் அப்படிங்கிறது வந்து சுருக்கம் இல்லாமல் கிளாத் வந்து கரெக்டான அளவில் இருக்கும். அதாவது 38க்கு மேலே போகுது, 38க்கு மேலே 38 வரைக்குமே வந்து 1.5 இன்ச் நம்ம வைக்கிறது சரியான அளவாக இருக்கும். 40, 42, 44, 46ன்னு போகும்போது நம்ம வந்து ஒரு 1.75 இன்ச்லேருந்து 2 இன்ச் வரைக்கும் உடல் தோற்றத்துக்கு தகுந்த மாதிரி இந்த ஆம் பகுதியுடைய சுற்றளவுக்கு நம்ம மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த லென்த்தை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இந்த ஆம் பகுதியிலேருந்து வர்ற சுற்றளவை வந்து அதிகமாக, அதாவது 1.5 இன்ச் எடுக்க வேண்டிய இடத்துல 1.75 இன்ச்சுக்கு நீங்கள் வந்து வளைவு இப்படி படுத்திட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா துணி வந்து தூக்கிட்டு நிற்கும். இப்போ எக்ஸ்ட்ரா துணி இந்த வளைவில் இருக்கிற துணி என்ன ஆகுன்னா நமக்கு வந்து தூக்கி பிடிச்சிட்டு கிளாத் வந்து மேலே மேலே வந்துட்டு சுருக்கமாக இருக்கும். இதே வந்து 1.5 இன்ச் வைக்க வேண்டிய இடத்துக்கு நம்ம வந்து 1.25 இன்ச்சுக்கு வந்து கொஞ்சம் உள் வாங்கி நம்ம வளைஞ்சு கட் பண்ணிட்டோம்னா என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, அந்த கை நம்ம ஜாயிண்ட் வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த கிளாத்தையும் சேர்த்து பிடிச்சு இழுத்துட்டு சுருக்கம் சுருக்கமாக நமக்கு வந்து வரக்க ஆரம்பிச்சிரும். இப்படியும் சுருக்கம் வரும், கையுடைய பேக் சைடுலையும் நமக்கு சுருக்கம் வரும், பிளவுஸுடைய இந்த கழுத்து பகுதி நோக்கி வரும் இல்லைங்களா, ஆம் பகுதியில் அந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இப்படி சுருக்கம் வரும். இந்த ரெண்டு சுருக்கத்தையுமே தவிர்க்கிறதுக்காக தான் நம்ம வந்து ஷோல்டருடைய அளவு சரியான அளவில் எடுத்துட்டு அந்த அளவுடைய நீளத்தை வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அதே மாதிரி உடல் தோற்றத்துக்கு தகுந்த மாதிரி 1.5 இன்ச், 1.25 இன்ச், 1.75 இந்த மூணு அளவை வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷோல்டருடைய லென்த்தை விட இப்போ 6 இன்ச்சுக்கு வந்து நம்ம 6.5 இன்ச் 7 இன்ச் வந்து இந்த நீளத்தை அதிகப்படுத்திட்டோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா இந்த நீளம் இருக்கு இல்லைங்களா, அதிகம் ஆகும்போதும் நமக்கு வந்து இந்த கையுடைய ஜாயிண்ட் வைக்கிறப்ப இந்த இடத்துல வந்து அந்த லூஸ் வந்து நின்றுட்டு இந்த ஷோல்டர்ல இருந்து நம்ம கை ஜாயிண்ட் வைப்போம் இல்லைங்களா, இந்த இடம் வரைக்கும் வந்து சுருக்கு பிடிச்சிட்டு இருக்கும். பிளவுஸ் வந்து கச்சிதமாக ஷோல்டர்ல நிற்கவும் செய்யாது, தூக்கிட்டு சுருக்கம் சுருக்கமாக இருக்கும். அதனால இந்த நீளம் ஆம் பகுதியுடைய நீளம் இருக்கு இல்லைங்களா, இது வந்து சரியான அளவில் மார்க் பண்ணணும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் பக்கத்தில் நம்ம வளைவு கொடுக்குறோம் இல்லைங்களா, பேக் சைடு கரெக்டாக இருக்குது அப்படின்னா ஃப்ரண்ட் சைடு வந்து கரெக்டாக வந்துடும். இந்த ஊக்குப்பட்டி வர்ற இடம் இருக்குது இல்லைங்களா ஃப்ரண்ட் பக்கத்துக்கு, அந்த ஊக்குப்பட்டி வர்ற இடத்துல நம்ம வந்து எக்ஸ்ட்ரா துணியுடைய அளவு இருக்குது அப்படின்னாலும் இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்துடைய அளவு என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா இந்த நேராக நமக்கு ஆம் பகுதியிலிருந்து கரெக்டாக ஆம் பகுதியிலிருந்து ஊக்கு மாட்டுற இடம் வரைக்குமே பார்த்தீங்கன்னா சுருக்கம் சுருக்கமாகவே இருக்கும். இப்போ ஊக்குப்பட்டி இடத்துல நமக்கு சுருக்கமாக இருக்குன்னு சொல்லிட்டு இழுத்து பிடிச்சி இங்கே ஒரு ஊக்கு குத்திட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும் அப்படின்னா ஆம் பகுதியில் இழுத்து பிடிச்சிட்டு இந்த இடம் சுருக்கு சுருக்கமாக நமக்கு வந்து ஃபிளிட் எடுத்த மாதிரியே இருக்கும். இப்படி இருக்கும் நமக்கு முன் கழுத்து பக்கத்துக்கும் ஆம் பகுதியிலையும் வந்து சுருக்கம் சுருக்கமாக தெரியும். அதனால ஊக்குப்பட்டி இடத்துலையும் வந்து சரியான அளவு தான் வைக்கணும். எக்ஸ்ட்ரா நீங்கள் வச்சுட்டீங்க அப்படின்னாலும் நமக்கு வந்து ஆம் பகுதி வந்து சுருக்கம் அடிக்கும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கைப்பகுதி வந்து இப்படி மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா, அதாவது கையுடைய நடுப்பகுதி இது. நம்ம கை கட் பண்ணும்போது ஆம் பகுதியுடைய சென்டர், அதாவது ஷோல்டர் ஜாயிண்ட் இடத்துல இந்த இடம் வரும். பேக் சைடு வந்து ஒரே வளைவு தான் இருக்கும். ஃப்ரண்ட் சைடில் வந்து ஒரு 1/2 இன்ச்சு, 1/4 இன்ச்சு, 3/4 இன்ச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து இப்படி வளைச்சு கட் பண்ணுவோம் இல்லைங்களா. இந்த வளைச்சு கட் பண்ணுறது எக்ஸ்ட்ரா ஆயிருச்சு அப்படின்னாலும் நமக்கு சுருக்கம் வர ஆரம்பிச்சிரும். கம்மியாக இருக்குது அப்படின்னாலும் நமக்கு வந்து இந்த ஜாயிண்ட் வைக்கிற இடம் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா கிளாத் வந்து தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால நம்ம வந்து கைப்பகுதியுடைய முன்பக்கத்துக்கு வந்து ஒரு 1/2 இன்ச் 1/4 இன்ச்சுங்கிறத நம்ம வளைச்சு கட் பண்ணுறதுக்காக தான் வந்து கேப் ஹைட், அதாவது உடல் சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி இந்த வளைவை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கணும். 3.5 இன்ச், 2 இன்ச், 2.25 இன்ச், 3.25 இன்ச் அப்படிங்கிறது வந்து நம்ம மார்பு சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி கேப் ஹைட்டு நம்ம எடுத்து நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து கை பக்கத்தில் இருக்கிற சுருக்கம் வந்து வராமல் நீட்டாக கரெக்டாக இருக்கும். ஏற்கனவே நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன், கேப் ஹைட்டுனா என்ன, கேப் ஹைட் எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறத தெரியாத பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா அந்த வீடியோவை பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிகினர்ஸுக்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ளவுஸ் மார்க் பண்ணும்போது ப்ளவுஸுடைய பேக் சைடில் நம்ம ஃபஸ்ட்டாக மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா? நம்ம ஃபஸ்ட்டாக மார்க் பண்ணும்போதே ஆம் பகுதியுடைய சுற்றளவை சரியான அளவில் ஆம் பகுதியுடைய சுற்றளவை நம்ம வரைஞ்சிட்டோம் அப்படின்னாலே நமக்கு வந்து பிரச்சனை வராது. சப்போஸ் நீங்கள் ஏற்கனவே ஸ்டிச் பண்ணினது வந்து இங்கே லூஸாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஷோல்டருடைய அகலத்தை வந்து ஃபஸ்ட்டு நோட் பண்ணினதுக்கு பிறகு ஆம் பகுதி வர நீளம் சரியாக இருக்கான்னு நீங்கள் அளந்து பார்த்துட்டு இந்த நீளத்தை அதிகம் பண்ணணுமா கம்மி பண்ணணுமாங்கிறத நீங்கள் பார்த்துக்குங்க. ரெண்டாவதாக வந்து இந்த இடம் டைட்டாக இழுத்து பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு 1/4 இன்ச் வந்து சேர்த்து இப்படி வளைச்சு கட் பண்ணுங்க. சப்போஸ் கிளாத் வந்து தூக்கிட்டு சுருக்கம் அடிக்குது அப்படின்னா ஒரு 1/4 இன்ச்சு கம்மி பண்ணிட்டு வளைச்சு நீங்கள் கட் பண்ணிக்கிங்க. அடுத்ததாக வந்து கை பக்கத்துக்கும் அதே மாதிரி தான் உடல் சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி கேப் ஹைட்டை கண்டுபிடிச்சு வச்சிங்க அப்படின்னாலும் நமக்கு வந்து முன் பக்கத்துக்கும் பேக் சைடுக்கும் ஆம் பகுதியுடைய சுருக்கமே இல்லாமல் போயிடும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. ஆம் பகுதியில் சுருக்கம் வர்றது இல்லாமல் கரெக்டான ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி போட முடியும். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.